ஆன்மீகத்தோட நட்பு யூடியூப் சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறோம். நாளை இருபத்தி மூணு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து செவ்வாய்க்கிழமை நவராத்திரியோட இரண்டாம் நாள். நவராத்திரியோட இரண்டாம் நாள் பூஜை முறைகள் என்ன அப்படிங்கிறதெல்லாம் பார்க்கலாம். அதே மாதிரி நவராத்திரி இரண்டாம் நாளோட அதிதேவதை யார் அப்படிங்கிறதையும் வந்து பார்க்கலாம். நவராத்திரி இரண்டாம் நாளோட அதிதேவதை வந்து ஸ்ரீ வனதுர்க்கை. விளக்கு முக எண்ணிக்கை இரண்டு அல்லது இருபது. தானியம் பரங்கிக்காய். அன்னதானம் பரங்கிக்காய் கலந்த சாம்பார் சாதம். இரண்டாம் நாள் அர்ச்சனைக்கான மந்திரம் ஓம் ஸ்ரீ அகஸ்திய முனிவருக்கு அருள் புரிந்த வனதுர்க்கை தேவியை போற்றி நூற்றி நாலு முறை கூறி அர்ச்சனை செய்து வழிபாடு செய்யணும். அர்ச்சனைக்கான புஷ்பம் சிவப்பு செம்பருத்தி அல்லது விருச்சி. ஓத வேண்டிய ஸ்லோகம் அங்காளி அந்தாதி. மூன்று வயது குழந்தைகளுக்கு கன்னியா பூஜை செய்து வழிபாடு செய்யணும். சுமங்கலிகளுக்கு தாம்பூலத்தில் கொடுக்க வேண்டியவை சிவப்பு புடவை அல்லது ரவிக்கை, மஞ்சள், குங்குமம், வெற்றிலை பாக்கு, சுண்ணாம்பு, ஐந்து முக ருத்ராட்சம், அரைத்த மருதாணி. இரண்டாம் நாள் பூஜை செய்கிறதுனால நமக்கு ஏற்படக்கூடிய பலன் என்ன அப்படின்னு பார்க்கலாம். காரிய சித்தி, கூர்மையான புக்தி, வாக்பலம் பெறுதல், இயற்கை அபாயங்களிலிருந்து நம்மளை வந்து பாதுகாக்கிறதுக்கு இந்த இரண்டாம் நாள் பூஜை வந்து உறுதுணையாக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நாளைய தினம் நவராத்திரியோட மூன்றாம் நாளுக்கான பூஜை முறைகளை வந்து பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.